தமிழ் கடவுளான முருகப்பெருமானோட தைப்பூச திருவிழாவோட முழு விவரங்களையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தைப்பூசம் என்பது தமிழ் கடவுளான முருகனை தமிழர்கள் வணங்கி கொண்டாடும் ஒரு திருவிழாங்க. இந்த தை மாசத்துல பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ற நாள்ல தான் தைப்பூச விரதம் மேற்கொள்ளப்படுது. இந்த நாள்ல முருகனை விரதம் இருந்து வழிபட்டா நினைச்சது நிறைவேறும் அப்படின்றது தாங்க ஐதீகம். தைப்பூசத்துக்கு 48 நாள் விரதம் இருக்கிறதுக்கான தேதி, தைப்பூசம் 2025ஆம் ஆண்டு எந்த தேதி நேரத்துல வருதுன்றதையும் இப்ப பார்க்க போறோம். 48 நாள் விரதம் இருக்கிறவங்க டிசம்பர் 25 2024ஆம் ஆண்டு, அதாவது ஆரம்பிச்சிடணும். இல்ல நாங்க தைப்பூசத்தன்னைக்கு கொண்டாடிக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு தைப்பூசம் பிப்ரவரி மாதம் 11 2025ஆம் தேதி வருதுங்க. தைப்பூச முகூர்த்தம் பிப்ரவரி 10 2025 மாலை 6:01 மணிக்கு தொடங்கி பிப்ரவரி 11 2025 அன்று மாலை 6:34 மணிக்கெல்லாம் முடிவடைஞ்சிருது. தைப்பூசத்துக்கு 48 நாள் விரதம் இருக்கிறவங்க பாலும் பழமும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அப்படி உங்களால முடியாதுன்றவங்க அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை மட்டும் எடுத்துக்கிட்டு நீங்க விரதம் மேற்கொள்ளலாம். தைப்பூசத்தன்னைக்கு சில பேர் விரதம் இருப்பாங்க, அவங்களும் பால் பழம். அப்படி இல்லைன்னா உங்களால முடியாதுன்ற பட்சத்துல நீங்க அசைவ உணவுகளை தவிர்த்து சைவ உணவுகளை எடுத்துக்கிட்டு நீங்க உங்க விரதத்தை மேற்கொள்ளலாம். சரி, 48 நாள் விரதம் இருக்கிறோம் அப்படின்றப்ப நம்ம என்ன பண்ணணும்? 48 நாள் விரதம் இருக்கிறவங்க காலை மாலை 2 வேளையும் இறைவனுக்கு பூஜை செய்து நீங்க வழிபடலாம். அப்படி இல்லை எங்களால ஒரு நேரம் தான் பண்ண முடியுதுன்னா அந்த ஒரு நேரத்திலையும் பூஜை பண்ணி நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படியும் முடியலைன்னா காலையில பூஜை பண்ணிட்டு விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து பாத யாத்திரை செல்வது, காவடி எடுப்பது, அலகு குத்துவது, பால் குடம் எடுப்பது, அன்னதானம் செய்வது என பல விதங்கள்ல பக்தர்கள் தங்களோட நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவாங்க. இந்த திருவிழா என்னதான் அறுபடை வீடுகள் இருந்தாலும் பழனியில தான் மிக சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. ஏன் தைப்பூசம் கொண்டாடுறோம்னு பார்த்தீங்கன்னா, அன்னை பராசக்தி ஞானவேலை முருகனுக்கு வழங்கியதை இந்த தைப்பூச திருநாள்ல தான் என புராணங்கள் சொல்கின்றன. இந்த நாள்ல சிவன் மற்றும் பார்வதிக்கும் மிக சிறந்த நாள், அவங்களையும் இன்னைக்கு வழிபடுறது மிக சிறப்பு. தைப்பூசத்துக்கு விரதம் 48 நாள் விரதம் இருக்க போறீங்கன்னா இன்றே வீட்டை சுத்தம் செய்து எல்லா பூஜையை சுத்தத்தையும் முடிச்சிட்டு காலையில முருகனுக்குரிய பாடல்களை பாடி நீங்க உங்க விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். சில பேர் கோயில்ல போய் காப்பு கட்டிக்கிருவாங்க, மாலை போட்டுக்கிருவாங்க. அந்த மாதிரி நல்ல நேரம் பார்த்து கோயில்ல போய் மாலை போட்டுக்கலாங்க.
எந்த ஒரு பூஜையை நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல விநாயகருக்கும் குலதெய்வத்தையும் வணங்கிட்டு தான் ஆரம்பிக்கணும். விநாயகர் துதி உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு துதியை பாடலாம். குலதெய்வத்தையும் வணங்கிவிட்டு, குலதெய்வத்தை வணங்குறதுனா எங்களுக்கு குலதெய்வ துதி தெரியாதுங்க அப்படின்றவங்க உங்க குலதெய்வத்தை நினைச்சு இந்த விரதத்தை நான் ஆரம்பிக்கிறேன், உன்னை துணையா வச்சு எனக்கு இதை முடிச்சு கொடுப்பா அப்படின்னு உங்க குலதெய்வ பேரை 3 தடவை சொல்லுங்க போதும். அதுக்கப்புறம் கந்த சஷ்டி, கந்த குரு கவசம், இந்த மாதிரி முருகனுடைய எந்த ஒரு பாடல்களையும் நீங்க பாடலாம். முருகனுக்கு 108 போற்றிகள் பாடலாம். அந்த 108 போற்றி நம்ம வீடியோலயே இருக்குது, நீங்க அந்த லிங்கை தொட்டு பார்த்துக்கலாம். அடுத்து முக்கியமான விஷயம், இந்த நன்னால வேலுக்கும் நீங்க என்ன பண்ணணும், பூஜை செய்யணும். ஸோ வேலோட 108 போற்றியும் மறக்காம சொல்லிடுங்க. எனக்கு எழுத படிக்க தெரியாது அப்படின்னு நினைக்கிறதாக இருந்தா நீங்க ஓ முருகா போற்றி அப்படின்னு நீங்க எப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்ப எல்லாம் சொல்லுங்க. சாமி முன்னாடி இருந்து ஓ முருகா போற்றின்னு 108 தடவை சொல்லுங்க. நீங்க வேண்டது எல்லாமே கிடைக்கும், வேண்டதுக்கு மேலேயும் கிடைக்கும். அது முருகன் அருள் செய்வார்.